சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
நீ தைரியமா சொல்லு, அதுக்குரிய தண்டனையை கொடுத்துருவோம்.
பேச முடியாது.
இது ஆக்ஷன் மேடம்.
பாத்துமா
மேடம், இது ஆக்ஷன்.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
சிரிடா சிரி.
அப்படியே புடிச்சு வச்சு இப்படி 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 குத்துனியா உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா.
மனித உயிரின்னு அவனுக்கு போச்சோம்.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
ஏன் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு
அப்படியுமா
நக்கல்யா அவனுக்கு.
அவர் போன பிறகு அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எனக்கு சோறு போட்ட எதனால போட்ட?
உன்னை அடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. பத்தே நிமிஷத்துல உன்னை அடிச்சு உன் காலை உடைச்சிருப்பேன்.
Cool down, cool down, cool down.
ஸ்டெடியா இப்படி பிடிச்சு பிடிச்சு உக்கு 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 உக்குன்னு குத்தா தெரியுது. ஏன் அப்படி ஸ்டெடியா பேசாண்டா?
உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா.
பாருமா, இங்க பாருங்க.
ஸ்டெடியா பேசு. ஏன்டா பச்சை போய் பேசுற? ஓப்பனா பேசுற.
என்னடா
ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
ஓப்பனா பேசுற. இப்படி முடியா பிடிச்சு இப்படி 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 இப்படின்னு குத்த தெரியல.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
அடிக்கிறாரா?
இப்படி முடி வச்சு இப்படி இப்படின்னு குத்தனா.
ஏண்டா உன் பொண்டாட்டி கூப்பிட்டு கேளுடா. உன் பொண்டாட்டிக்கு முன்னாடி தான்டா அடிச்ச நீ அன்னைக்கு. உன்னை அடிச்சா செத்துருவேன்.
இந்த உடம்பு எதையும் தாங்குற உடம்பு.
இங்க
ஏண்டா இவ்வளவு அடி அடிக்கிறேன், வலிக்கலையாடா?
இந்த உடம்பு எதையும் தாங்குற உடம்பு.
இருக்கிறதுக்கு கேரளாவுல போய் மந்திரம் கத்துட்டு வந்திருக்கேன்.
வலிக்காம இருக்கிறதுக்கு மந்திரமா?
லாரன்ஸ் என்னைக்கு என் பேரை கூப்பிட்டு நீ கூப்பிடாத, தகுதி இல்லாதவன்டா.
நான் கல்லு மண்ணு தூ நீ தான் தகுதி இல்லாத.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்டா. என் பேரை விட்டு கூப்பிடாத.
அண்ணி அண்ணிட்டு அண்ணிகாரி அப்புறம் என்ன சொல்ற பண்ற?
மேடத்துக்கு முன்னாடி பேசாதடா.
மறுவார்த்தை பேசாதே.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.